என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனக்கு பிடித்த ஒருவர் வரப்போகின்றார் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்று உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன் அப்பன் நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்க போகின்றது. அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று தான் இன்று வந்திருக்கின்றேன். நீ எல்லளவு கூட இந்த நரசிம்மரின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றியெல்லாம் என் தங்கமே நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக வரப்போகின்றார். அவர் யார் என்று உன் அப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிவிடப் போகின்றேன். என் குழந்தையே, உனக்கு ஆபத்து இருக்கும் பொழுது யார் உதவி செய்கிறார்கள்? நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உன்னை புரிந்து கொண்டு உனக்கு உதவி செய்ய வேண்டும், உன்னை அதிலிருந்து மீட்க வேண்டும் என்று யாருக்கு மனம் வந்ததோ அவரை பற்றித்தான் நான் உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் இவர் ஒருவரே உன்னிடத்திலே அக்கறை கொண்டு நடந்து கொண்டவர். என் பிள்ளையே, உன்னை விட்டு இப்பொழுது தொலைவில் இருக்கிறார். சில நேரங்களில் நீ வேதனையில் இருக்கும் பொழுது உனக்கு மிக பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னை பற்றி நீ எப்பொழுதுமே நினைக்கின்ற விஷயங்களை விட உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் இவர்தான் அதிகமாகவே நினைத்து கொண்டிருக்கின்றார். அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனைகளோடு இருந்தவர் இப்பொழுது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட தெரியாமல்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் நீ மனவேதனையிலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகின்றாய் அல்லவா? எல்லாமே உன் அருகிலேயே இருந்து எதுவும் இல்லாதது போன்ற வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகிவிட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில்தான் நீ என்னிடத்திலே வந்து வேண்டுதல் வைத்திருந்தாய். அப்பா, நான் உன்னிடத்தில் எதையும் கேட்கவில்லை, என் வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் இப்பொழுது வாழ முடியாமல் போய்விடுமோ? இப்பொழுது எதுவுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கின்றேனே, மீண்டும் எனக்கு அந்த நல் வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் அப்பனே என்று என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என் செல்லமே, நீ எப்பொழுதுமே மிக உயர்வான எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்னை மனதார நம்பித்தானே என்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதல்களை ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையிலும் கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கு முன்பு எத்தனையோ சந்தோஷங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டுமே பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அப்பா உன்னோடு பேச ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக அந்த எண்ணம் உன்னிடத்திலே இருக்கக்கூடாது.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப் போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. மிக அருகிலேயே உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள உன்னை பிடித்த சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப் போகின்றது. என் செல்லமே, நீ அவரை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்திதான். அது எந்த சக்தியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். நான் சொல்வது தீய சக்தி சில மனிதர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சிகளால் தான் உன்னுடைய உறவு, உனக்கு பிடித்தவர் உன்னை அந்த சூழ்ச்சிகளில் சிக்கி விழ வைத்து உன்னை இத்தனை துன்பங்களுக்கு ஆளாக்கிவிட்டார்கள். இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் தான் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த அப்பாவாகிய நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய குழந்தையாக மாறிவிட்ட பிறகு, இப்பொழுதெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய மனதிலும் பல மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. என் தங்கமே, இந்த பிரிவினை என்பது நிரந்தரம் அல்லாதது. என் குழந்தையே, உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கின்றது. அதன் காரணமாகத்தான் நீண்ட கால பிரிவிற்கும் காரணமாகிவிட்டது. என் தங்கமே, இந்த பிரிவினை இன்றே போகின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வரவேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட காலத்தை தான் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னிடம் நீ ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கையை உனக்கு திருப்பி கொடுக்க போகின்றேன். இதுவரை பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் தேவையற்ற வீண் பேச்சுக்களும் இன்றோடு உனக்கு முடிய போகிறது. இதையெல்லாம் மாறக்கூடிய நேரம். நீ நம்பிக்கையோடு இரு. உன் அப்பாவிடம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய். என் செல்லமே, நீ கேட்டதை இந்த அப்பா நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடத்தான் போகின்றேன்.
என் மீது சந்தேகம் கொள்ளாமல் என்னுடைய வேண்டுதல் எதுவுமே பலிக்காது என்று எதிர்மறையாக எண்ணாமல் என்னுடைய வேண்டுதல் இன்று பலிக்கப் போகிறது, இன்று எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது என்று எதிர்மறையான கருத்துக்களை தவிர்த்துவிட்டு எனக்கு எதுவும் நடக்காது, என் வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்கள் தான் வரும் என்று எதிர்மறையாக எண்ணிக்கொண்டிருக்காமல் நேர்மறையான எண்ணங்களோடு இந்த அப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கும் பொழுது உனக்கான அனைத்தும் உன் கைகளிலே கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, நான் உனக்கு சொல்லிக் கொள்வது ஒன்று தான். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கப் போகின்றது. உன் குடும்ப வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று தான் சில சூழ்ச்சிகள் செய்து உன்னுடைய குடும்பத்தை பிரித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் யாருடைய தேவையற்ற பேச்சுக்களையும் நீ கேட்டு உன் குடும்ப உறவுகளை பகைத்து கொள்ளாதே. மூன்றாம் நபரின் தலையீடுதான் உன் குடும்பத்தில் பிரிவுகளை ஏற்படுத்த காரணமாக இருக்கிறது. மீண்டும் அதே ஒரு சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் உருவாகிவிடக் கூடாது என்றால் நீங்கள் நன்றாக இருப்பது, உங்கள் உறவுகள் ஒற்றுமையாக இருப்பது மற்றவர்கள் கண்களுக்கு உறுத்தத்தான் செய்கின்றது. அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தார்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் மூலமாக மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி நிரந்தர பிரிவினை உண்டாக்க வேண்டும் என்று முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, நான் அப்பொழுது உனக்கு பலமுறை எச்சரிக்கை கொடுத்திருந்தேன். இது போன்றவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைய விடாதே என்று. ஆனால் என் குழந்தையே, நீ அதை கண்டு கொள்ளாமல் விட்டதால் தான் இன்று இத்தனை பெரிய பிரச்சனையிலிருந்து மாட்டிக்கொண்டு விடுபட முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் இந்த வாழ்க்கை திரும்புமா? இதற்கு முன்பு இருந்த நாட்கள், சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் மீண்டும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதற்குத்தான் உன் அப்பன் இன்று உனக்கு தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளிலே கொடுக்க போகின்றேன்.
பல சந்தோஷமான நிகழ்வுகள் உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு இத்தனை நாட்களையும் நீ கடந்து வந்து விட்டாய். இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை இனி எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வரப்போவது இல்லை. உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள், உன் உறவோடு பேசிக் கொண்டிருப்பதை தடுக்க நினைப்பவர்கள், நீ நல்ல உறவை கெடுக்க நினைப்பவர்கள் எல்லோரையும் உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கப் போகின்றேன். மற்றவர்களின் சந்தோஷத்தில் பொறாமைப்படுபவர்கள் தன் வாழ்க்கையை ஒருபோதும் சந்தோஷத்தை அடைய மாட்டார்கள் என்பதில் முதலில் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு துரோகங்களை செய்துவிட்டு, சூழ்ச்சிகளை செய்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒருபோதும் நிம்மதியாக இருந்துவிட முடியாது. அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருப்பது போன்ற ஒரு பின்பம் இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்பு அவர்களுக்கு ஆயிரம் வழிகள் கிடைக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் நிச்சயமாக நீ விரும்பிய அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கான வேலை வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் உன்னுடைய வருமான அதிகரிக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் நான் உங்களுக்கு வாய்ப்பாக கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, அப்பன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய பொருளாதார தேவைகள் என்றுமே உச்சத்தில் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. யார் உன்னை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம் உன்னுடைய பொருளாதார தேவைகள் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் யாரும் தேவையற்ற வீண் சொற்களை எல்லாம் பேசி உங்களை கெடுத்து விடவும் முடியாது என்பதை புரிந்து கொள். என் செல்லமே, இப்படிப்பட்ட வாய்ப்பினை உனக்கு வெகு விரைவிலேயே உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேறி உன்னுடைய பழைய வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக இருந்தாயோ அதேபோல் இப்பையும் நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழப் போகின்றாய்.
நல்லதே உன் உன் வாழ்வில் நடக்கும். உன் அப்பா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.